May பதினெட்டு இது இன்னைக்கு நமக்கு ஒரு நார்மலான டேவா இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு அன்னைக்கு மொத்த தமிழ் இனத்திற்குமே இது ஒரு கருப்பு தினமா மாறுச்சு. எந்த தப்புமே செய்யாத அப்பாவி பெண்கள், குழந்தைகள்னு மூணு லட்சம் தமிழ் மக்களை இலங்கை ராணுவம் கொன்னு குவிச்ச நாள் இந்த மே பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷம் இலங்கையில தமிழ் ஈழ விடுதலை படையினருக்கும் இலங்கை இராணுவத்திற்கும் இடையில போர் நடந்தது. இந்த போருக்கான முக்கிய காரணம் இலங்கையில இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு சிங்கள மக்களால இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராகவும் தமிழ் ஈழ தனி நாடு வேணும்னு இந்த போரை பல தமிழ் ஈழ விடுதலை படைகள் இணைந்து இருபத்தி ஆறு ஆண்டுகள் நடத்தினாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுல மேதகு பிரபாகரன் அவர்கள் கொல்லப்பட்டதா இலங்கை இராணுவத்தால அறிவிக்கப்பட்டது. மே பதினெட்டு அன்னைக்கு போர் நிறுத்தம் அமலுக்கு வருதுன்னு இலங்கை இராணுவத்தால அறிவிக்கப்பட்டது. இதனால மூணு லட்சம் தமிழ் மக்கள் தங்களுடைய குடும்பத்தினரோடையும் குழந்தைகளோடையும் பெண்களோடையும் முள்ளிவாய்க்கால்ன்ற தமிழ் ஈழ பகுதிக்குள்ள ஒன்னா கூடினாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தின இலங்கை இராணுவம் எல்லா திசையிலிருந்தும் பீரங்கி, ராக்கெட் லான்ச்சர், துப்பாக்கின்னு பல முனைகள்ல இருந்து தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதல்ல அடிபட்டு உடல் சிதறி பலர் உயிரிழந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் மேல மக்கள் உயிர் இழந்திருக்கலான்னு பல உலக செய்திகள் சொல்லுது. இன்னைக்கும் பல நாடுகள் இந்த போர் குற்றத்துக்கு எதிரான விசாரணைகளை நடத்திட்டு இருக்காங்க. இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் சம்பவத்துல பீரங்கி, துப்பாக்கி தாக்குதல் மட்டும் இல்லாம பல ஆயிரக்கணக்கான பெண்களும் குழந்தைகளும் சிங்கள இராணுவத்தினால கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவத்திற்கு நினைவஞ்சலி செலுத்தக்கூட தமிழ் மக்களுக்கு இலங்கையில அனுமதி கிடையாது. மே பதினெட்ட இலங்கை இராணுவமும் இலங்கை அரசாங்கமும் அவங்களுடைய வெற்றி தினமா கொண்டாடுறாங்க. ஆனா தமிழ் மக்கள் தங்களுடைய உறவினர்கள் உயிரிழந்ததுக்கு நினைவஞ்சலி செலுத்தினா அது குற்றம்னு அவங்கள சிறையில் அடைச்சு தண்டிக்கிறாங்க. முள்ளிவாய்க்கால் சம்பவத்துல மூணு லட்சத்துக்கும் மேல மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது நம் இனத்துக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி. இந்த கருப்பு வரலாற்றை நம் ஒவ்வொரு தமிழர்களுக்கும் நம்ம ஷேர் பண்ணி உயிரிழந்த ஒவ்வொரு தமிழர்களுக்கும் நம் நினைவஞ்சலி செலுத்துவோம். இந்த வரலாறு ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸோட மனசுலயும் ரொம்ப ஆழமா பதியணும். ஏன்னா நாளையோட வரலாறை எழுத போறது நாம தான். இது போன்ற வலி நிறைஞ்ச ஒரு இனம் தான் நாளையோடைய வரலாற்றை ஒரு சிறப்பான வரலாறா மாத்த முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். உயிரிழந்த ஒவ்வொரு உறவுகளுக்கும் என்னுடைய கண்ணீர் நிறைந்த நினைவஞ்சலிகளை நான் செலுத்திக்கிறேன். நன்றி.